வாங்க, நான் உங்கள் நெல்லை பசுமை பார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபார்மோட அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டு தீவனம், சரிங்களா? நம்மளோட ஆட்டு தீவனம் நம்ம ஸ்டோரேஜ் ஃபுல்லாமே இதில் தான் வச்சுருக்கோம். ரா மெட்டீரியல் வாங்கி ஆடுகளுக்கு தேவையான தீவனத்தை ஃபுல்லாமே நம்ம இங்கிருந்து தான் அனுப்புகிறோம், சரிங்களா? இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். போட்டதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வியூஸ், அது ஒரு 3 லட்சம் வரைக்கும் போச்சு. அதை வச்சு எங்களுக்கு தீவனங்கள் அதிகமாக புக்கிங் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 150 மூடையிலேருந்து 200 மூடை வரைக்கும் புக்கிங் ஆகி போய்கிட்டே தான் இருந்துச்சு. நல்லா சந்தோஷம் எங்களுக்கு. வாங்கின அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனம் எது வேணால் எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனம் தான். எல்லாமே 50 கிலோ பேக்கு. தீவனம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஃபார்மை பற்றி பார்ப்போம். நம்ம ஃபார்முக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். இது ஃபஸ்ட்டு பரன் செட்டு, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி இந்த 4 செட்லேயுமே பழைய பரன் 4 செட்லேயுமே ஒரு ரேக் 50 குட்டி மேனிக்கு 200 குட்டி விட்டுருந்தோம். இப்போது நல்லா உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஆரம்பித்ததுனால எங்களுக்கு நல்ல ஒரு இழுப்பு இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டும் கிடச்சிது. குட்டிகள் ஃபுல்லாமே காலி பண்ணிட்டோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ தரத்தில் ஒரு 40 குட்டி கிடக்கு. மற்றபடி பரவாயில்ல, எல்லா குட்டியுமே விற்பனை பண்ணிட்டோம். கடைசி ஒரு 10 குட்டி மட்டும் கிடக்கு. ஒரு கடைக்காரங்களுக்கு 50 குட்டியில் 40 ஏற்றிட்டாங்க. இந்த 10 குட்டி மட்டும் வர சனிக்கிழமை எத்தனை மாதிரி சொல்லியிருக்காங்க. எடுக்கும்போது எடை இது ஃபுல்லாமே லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோ தாராளமாக இருக்கும். இது விற்பனைக்கு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எல்லாமே நல்ல இளங்குட்டிகள் தான். எல்லாமே ஒரு 4.5 மாதம் குட்டி. 4.5 மாதம் நம்ம வளர்த்துருக்கோம். 3 மாதம் குட்டி வை நாம் 4.5 மாதம் 4 மாதம் வரைக்கும் வளர்த்துருக்கோம். இந்த வருஷம் எப்போவுமே விலை இருக்கும் நவம்பர் டிசம்பரில். இந்த வருஷம் சுத்தமாக விலை இல்லை. ஏன்னா இந்த வாட்டி முகூர்த்தமே அந்தளவுக்கு இல்லை. நம்மளும் கறிக்கடை வச்சுருக்கோம், அந்தளவுக்கு ஆர்டரே இல்லை. அதனால தான் ரொம்ப இந்த வருஷம் மோசம் இல்லை. எப்போவுமே நவம்பர் டிசம்பரில் எப்போவுமே தட்டுப்பாடு வரும். இந்த வருஷம் வராத காரணமே அதனால தான். நாங்கள் பொறுமையாக இருந்து நஷ்டத்துக்குலாம் விற்கலை, வச்சே வச்சுட்டோம். கூட ஒரு மாதம் 1.5 மாதம் வளர்த்து கூட விற்று விடுன்னு சொல்லி சைஸ் பெருசானா கூட டிசம்பர் மாதம் எப்போவுமே நமக்கு தட்டுப்பாடு தாங்கிறது தெரியும்.
கொம்பு கொம்பு கொம்புல உருவம்.
அதனால் வளர்த்துட்டோம். ஆனால் குட்டிகளை ஃபுல்லாமே பெரும்பாலும் அழிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு குட்டி ஒரு ஃபார்மில் போய் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். ஒரு 20 குட்டி. இது நம்ம கறிக்கடைக்காக இந்த வாரம் ஒரு 400 கிலோ கறி கொடுத்தோம். அதில் பொட்டு குட்டிகள் கொடுத்தது போக மிச்ச பொட்டு குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல கலர் குட்டிகள், நல்ல ஜாதி குறான குட்டிகள் தான். இது ஃபுல்லாமே அடுத்து நம்ம நிப்பாட்டி தான் அடுத்து அறுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய பரனுக்கு நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்மில் போட்டிருந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பரனு. இதில் பார்த்திங்கன்னா வளப்புட்டி இப்போ சந்தையிலேருந்து எடுத்திருந்தோம் ஒரு 20 குட்டி, ஆட்டிலேருந்து ஒரு 30 குட்டி, மொத்தம் ஒரு 50 குட்டி இதில் கிடக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு தான் எடுத்து வந்துருக்கோம் வளர்ப்புக்காக. நம்ம எப்போவுமே குட்டிகளை கொண்டதுக்கப்புறம் இந்த பழைய பரனில் குட்டிகளை நிப்பாட்டி தீவனத்தெல்லாம் செட் பண்ணிட்டு தான் நம்ம புது பரனுக்கு ஏற்றுவோம். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா குட்டிகளை ஃபுல்லாமே தயார் பண்ணிட்டு தான் நம்ம அங்கே கொண்டு போகிறது. வேறு ஏதாவது கோளாறு இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி பயந்து. எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஃபுல்லாமே 12 ரூபா பட்ஜெட்டில் நம்ம வாங்கியிருந்தோம். லைவ் வெயிட் ஒரு 14 கிலோ தாராளமாக இருக்கும்.
இந்த சைடில் கிடக்கிற குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பெரிய குட்டி. உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17 18 இந்த மாதிரி இருக்கும். ஜோடி 13,500 இந்த பட்ஜெட்டில் கொஞ்சம் ஆகணும். எல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டி. ஏன்னா நம்ம ஃபார்மில் ஆல்ரெடி கொஞ்சம் பெரிய குட்டி வந்து ஒரு 30 குட்டி கிடக்கு. அதுக்கு ஜோடி இல்லாமல் இருக்குது. அந்த 20 தூக்கி உள்ள விட்டோம்னா ஜோடி சேர்ந்துடும். அதுக்காக விட்டுருக்கோம். இந்த குட்டி ஃபுல்லாமே பிபிஆரில் வந்து கொடை பிடிக்க மருந்து எல்லாமே கொடுத்துட்டோம்.
சைடு குட்டி சைடு குட்டியில் ஓடிடுமா?
இந்த குட்டியில் அடுத்து சேர்த்து தான் விடணும் குட்டிகளோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலம் சொல்லி மழை காலமே மழையே வரலை எங்கள் ஊர் சைட்லலாம். இப்போ அடுத்து பனிக்காலம். நைட்லாம் பனி கடுமையாக இருக்குது, ஒரு 10 மணிக்கு மேலே. அதனால் பரணை சுற்றி தார்பாய் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது தார்பாய் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற சைஸ் தராங்க. ஃபஸ்ட்டு நம்ம லோக்கலில் வாங்கி கட்டினோம், அது அந்தளவுக்கு திருப்தி இல்லை. எல்லாம் ஒரே அளவாக தராங்க. நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக சொல்லி நம்ம என்ன சைஸ் கேட்குறோமோ 3 அடினா 3 அடி, 5 அடினா 5 அடி இந்த மாதிரி தராங்க. இது ஃபுல்லாமே நம்ம ஃபார்மில் ஃபுல்லாமே தார்பாய் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ஃபுல்லாக கட்டிட்டோம். அடுத்து கொஞ்சம் வேலைகள் ஆகிட்டு விட்டுட்டோம். நாளைக்கு காலையில் பேலன்ஸ் கட்ட வேண்டியிருக்கு. இப்போ பகலில் கொஞ்சம் தார்பாய் தூக்கி விட்டுருங்க வெயில் அடிச்சதுன்னா. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 10 மணி, நைட்டு ஒரு 9 மணி 8 மணிக்கு மேலாம் தார்பாய் இழுத்து விட்ருங்க. எந்த அளவுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்குறோமோ அந்த பனிக்கு தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டா குட்டிகளுக்கு கழிச்சல் காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஏன்னா பனிக்கு என்ன ஆகும்னா, பனிக்கு குட்டிகளுக்கு வந்து ஏற்கனவே தீவன தீர்மான அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். நம்ம கூட கொஞ்சம் அந்த மாதிரி போடலைன்னா பெருசாயிரும். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 குட்டி மட்டும் தீவனம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு கழிச்சல் வந்துருந்துச்சு. இதில் 2 குட்டி ஊசி போட்டு சரி பண்ணி தீவனம் நல்லா புழுக்க போட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 குட்டி கழியுது, அது இன்றைக்கி ஊசி போட்டு நம்ம ரெடி பண்ணிடுவோம். இந்த மாதிரி பிரச்சனை வரத குட்டிகளை ஃபுல்லாமே நம்ம அரை தீவனத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு காஞ்ச நாற்று மட்டும் கொடுத்து செட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து வேலையை ஆரம்பிப்போம். இந்த 2 குட்டி வாழை தூக்கிட்டு நிற்கி பார்த்தீங்களா? இந்த 2 குட்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஊசிலாம் போட்டு நம்ம பேட்டரி செல் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அது கழிச்சல் இருந்ததை இப்போ சாணி மாதிரி விழ ஆரம்பிச்சுட்டு அடுத்து புழுக்க விழுந்துடும். சரிங்களா? மிச்சம் 2 குட்டியை தயார் பண்ணணும். இது நம்ம புது பரனில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே இப்போ விற்பனை பண்ணுற அளவுக்கு ஒரு 25 லட்சத்தில் ஒரு 30 குட்டி கிடக்கு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சராசரியாக உயிரடிக்கு ஒரு 12 கிலோ இருக்கும். ஃபுல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே காலையில் ஒரு 100 கிராம், சாயந்தரம் 100 கிராம் அடர்த்தி உணவு கொடுக்குறோம். இந்த மாதிரி வைக்கோல் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம இறதுன்னு செட் ஆகாத வரைக்கும் தீவனங்களை குறைச்சே தான் போடணும். தீவனத்தை கொஞ்சம் ஏற்றிட்டோன்னா குட்டிகள் கழிச்சல் பெருஞ்சாணி அந்த மாதிரி அடிச்சிருது. சின்ன குட்டியில் இருக்கும்போது ஆரம்பத்தில் கவனமாக கரெக்டாக தீவனம் அளவாக கொடுத்து அது செரிமான தன்மைகள்லாம் கொண்டு வந்து அந்த ஒரு 20 நாள் 25 நாள் ஒரு மாதம் கணக்கு. ஃபஸ்ட்டு மாதம் நமக்கு பெருசாக வெயிட் இல்லை, ஒரு 3-3.5 கிலோ வந்தால் கூட போதும் பொடி குட்டியை பொறுத்த வரைக்கும்.
பருங்குட்டி நம்ம வளர்க்குறோன்னா பிரச்சனை இல்லை, 5 கிலோ 5.5 கிலோ கொண்டு வந்துடலாம். பொடி குட்டிக்கும்போது நம்ம செட் பண்ணி கொண்டு வரணும். அதோட வயிறை பார்த்திங்கன்னா அந்த செரிமானம் அந்த தன்மை வராத அளவுக்கு அந்த குட்டிகளை உருவாக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த அடுத்த மாதம் நல்லா தீவனத்தை ஏற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதம் மட்டும் குட்டிகளுக்கு தீவனத்தை அளவாக கொடுத்து அதை செட் பண்ணி வச்சாலே போதுமானது. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பிபிஆர் தடுப்பூசி எல்லாம் போட்டாச்சு. குடல் புண்ணிய மருந்து, ஈட்டி தடுப்பூசி எல்லாமே போட்டு செட் பண்ணிட்டோம். சரிங்களா? நம்ம குட்டிகள் தண்ணி பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி இப்போ மழை இந்த பனி டைம் இருக்கிறதுனால ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு தண்ணியெலாம் வச்சு முடிச்சு தண்ணியை கொட்டி விட்ருங்க. பகலில் ஃப்ரெஷ்ஷாக மோட்டரை போட்டு தண்ணி அந்த வெது வெதுன்னு வர்ற தண்ணி வைங்க. சில பண்ணையில் பார்த்தீங்கன்னா நைட்டு கொடுத்த தண்ணி அப்படியே இருக்கும், அப்படியே திறந்து விட்ருவாங்க. அப்படிங்கும்போது தண்ணி கூட கொஞ்சம் குளிர்ச்சி நல்லா பனியாக இருக்கும். நம்மளே யூஸ் பண்ண அவ்வளோ சிரமமாக இருக்கும். அந்த தண்ணியில் குட்டிகள் குடிக்கிறதுனால அவங்களுக்கு சளி பிடிக்கிறது பிரச்சனை வரும், காய்ச்சல் பிரச்சனைலாம் வரும். சின்ன சின்ன விஷயத்த நம்ம அசால்ட்டாக பண்ணுறது பெருசாக ஒரு பிரச்சனை போய் முடியும். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு உயிரடைக்கு ஒரு 17 கிலோ இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 38 குட்டிலேருந்து 38 குட்டி இருக்கும். எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே அடுத்து பிப்ரவரி மாதம் விற்பனைக்காக செட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கில் ஒரு 40 குட்டி இருக்குது. நம்ம எல்லாமே 40 குட்டி தான் ஒவ்வொரு செட்லேயுமே, 50லாம் விட்றதே கிடையாது. 40 குட்டி. இது ஃபுல்லாமே நல்லா உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17 16 கிலோ 17 கிலோ இருக்கும். மொத்தம் 150 குட்டி பிடிச்சோம். அதில் சிறுசு பெருசாக 3 ரேக்காக பிரித்து விட்டுக்கிட்டோம். எல்லாமே நல்ல குட்டிகள், வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டிகள். எல்லாமே நல்லா இறதுன்னு செட் பண்ணிட்டோம். அந்த பக்கம் அந்த குட்டிகள் மட்டும் கொஞ்சம் தீவனம் கூடிருச்சு. கூடனால கழிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் குட்டி ஃபுல்லாமே எம்டி போட்டு திருப்பி தீவனத்தை கொடுத்து செட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் அந்த பொடி குட்டிகளை வளர்க்குற வரைக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த ஒரு மாதம் நம்ம வளர்த்து தீவனத்தை செட் பண்ணி இது பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு பயமுமே கிடையாது. அடுத்து இப்போ இதில் 150 குட்டி இருக்குது. இன்னும் நம்ம ஒரு 350 குட்டிகள் பிடிக்க வேண்டியிருக்கு. இந்த பரன் செட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்ருக்கோம். பனி டைம் அப்படிங்கிறதுனால அப்படி குட்டிகளை பார்த்து பார்த்து பிடிச்சிட்ருக்கோம். ஏன்னா இப்போ ஃபுல்லாமே இந்த வாய்க்கான இந்த மாதிரி பிரச்சனைலாம் எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்குது பொடி குட்டிகளுக்கு. அதனால் கொஞ்சமாக கவனமாக பார்த்து பார்த்து சேர்த்துட்ருக்கோம். அப்படியே சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வருஷம் பக்ரீத்துக்கு ஒரு 200 பொட்டு குட்டி விடலாம்னு சொல்லி ஐடியாவில் இருக்கோம். பொட்டு குட்டியும் விலையும் தாறுமாறாக சொல்கிறாங்க. எது அமைதோ அப்படியே எடுத்து விட்ருவோம். ஃபுல்லாமே தார்பாய் கட்டிக்கிட்டு இருக்கோம் பனிக்காக.